வணக்கம் நண்பர்களே, welcome to peace talks. இது ஒரு தாயின் அன்பை வந்து பரிசோதிக்கிற கதை தான் இது. ஒரு அண்ணன் தம்பியும் இருந்தாங்களாம். அவங்க ஸ்கூலுக்கு போயிருந்தாங்களாம். ரெண்டு பேரும் லஞ்ச் டைம்ல சாப்பிட்றதுக்கு உட்காந்தாங்களாம். அப்ப இந்த தம்பியோட டிஃபன் பாக்ஸை திறக்கும் போது 3 இட்லி இருந்துச்சாம். அண்ணனோட டிஃபன் பாக்ஸை திறக்கும் போது அதுல 2 இட்லி இருந்துச்சாம். உடனே இந்த தம்பி சொன்னானா, அண்ணா பாத்தியா, அம்மாவுக்கு என் மேலதான் அன்பு அதிகமா இருக்கு, எனக்கு 3 இட்லியும் உங்களுக்கு 2 இட்லியும் வச்சிருக்காங்க. நீ என்னை விட பெரியவன் தானே, உனக்கு தான் ஒரு இட்லி அதிகமா வச்சிருக்கணும், ஆனா எனக்கு தான் 3 இட்லி வச்சு உங்களுக்கு 2 இட்லி வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னானா. அதுக்கு இந்த அண்ணன் சொன்னானா, தம்பி நம்ம வீட்டுல இருந்ததே மொத்தம் 7 இட்லி தான், உனக்கு 3 இட்லியும் எனக்கு 4 இட்லியும் அம்மா டப்பால வச்சுட்டாங்க. ஆனா அம்மா சாப்பிட்றதுக்காக எதையுமே வச்சுக்கல, அதனால நான் அவங்களுக்கே தெரியாம 2 இட்லி எடுத்து அவங்க சாப்பிட்றதுக்காக வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னானா. இதை கேட்டதும் தம்பி வந்து வெக்கத்துல தலை குனிஞ்சுக்கிட்டானா, மௌனமா ஆயிட்டானா. இதுல இருந்து என்ன தெரியுது? தாயோட அன்பு என்னைக்குமே எல்லா பிள்ளைகளுக்கும் சமமா தாங்க இருக்கும். பிள்ளைகளோட அன்பு தான் வேறுபடுதே தவிர தாயோட அன்பு என்னைக்கும் வேறுபடுறதே இல்லை. இதை வந்து எல்லா பிள்ளைகளும் உணர்ந்துக்கணும். என்ன நண்பர்களே, உங்க அம்மாவும் இப்படித்தானே? அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.